ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கம்மியான விலையில் நாற்பத்தி ரெண்டு சென்ட் இடம் மட்டும் பார்த்தீங்கன்னா சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Bharani Real Estate subscribe பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு சென்டில் எம்டி லேண்ட் ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸிங்கில் இருக்குங்க இந்த லேண்டு. அதாவது தார் ரோடு கட் ரோடு ஃபேஸிங்கில் இருக்குங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி பைபாஸுங்க. தாமரைக்குளம், தாமரைக்குளத்துலேருந்து உள்ள ரெண்டு கிலோமீட்டர் டிஃபரன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இல்லை நீங்கள் வேறு ஏதாவது பர்பஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஊருக்கு பக்கத்தால் அமைஞ்ச லேண்டு தாங்க இது. ஸோ நீங்கள் இண்டஸ்ட்ரியல் பர்பஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வீடு அமைஞ்சிருக்குங்க. ஜூம் பண்ணிக்கிறேங்க, காமிக்கிற பாருங்கள். பக்கத்தில் எல்லாமே வீடுக தள்ளி தள்ளி அமைஞ்சிருக்குங்க. லேண்டும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கொயராக அமைஞ்சிருக்குங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் அமைஞ்ச லேண்டுங்க இது. ஸோ போக்குவரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சௌகரியமான ஏரியாங்க. ஊரும் பார்த்தீங்கன்னா நல்லா டெவலப்பான ஏரியாங்க. இப்போதைக்கு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடலாங்க. ஃப்யூச்சரில் நல்லா விலை போகக்கூடிய ஏரியாங்க. இல்லை நீங்கள் வேறு ஏதாவது பர்பஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க இந்த லேண்டை. ஸோ இந்த லேண்டோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் ஒரு லட்சத்தி இருபதாயிரரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுலேருந்து பேசிங்க கூட கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. இந்த இடத்த பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு இருந்ததுன்னா Bharani Real Estate கான்டாக்ட் பண்ணுங்கள், சேல் பண்ணி கொடுத்துர்லாங்க. நன்றி, வணக்கம்.